கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 1979ஆம் ஆண்டு வரை அமெரிக்காவில் உள்ள அலபாமா மாநிலத்திலே டாங் பிங்லி என்ற ஒரு ஆற்றிலே படகு போக்குவரத்து நடைபெற்று வந்தது. ஒரு சமயத்தில் பிளாஸ்டிக் பலூன்களால் செய்யப்பட்ட இயந்திரம் பொருத்திய ஒரு படகிலே ஒருவர் ஆற்றுக்கு எதிர் திசையிலே தன்னுடைய படகை செலுத்திக் கொண்டிருந்தார். ஆற்றின் நீர் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தாலும் அவருடைய என்ஜின் பலத்தினால் அது ஆற்றை எதிர்த்து சென்றது. ஆனால் ஒரு பாலத்தின் நடுவிலே அவர் செல்லும் போது பாலத்தின் பக்கவாட்டு சுவர்களிலே திடீரென்று அந்த படகு உரசி அது தலைகீழாக கவிழ்ந்து விட்டது. கவிழ்ந்த வேகத்தில் அது நீரிலே உள்ளே இழுத்துச் செல்லப்பட்டு மறைந்து விட்டது. மேலே அதை பார்த்து கொண்டிருந்தவர்கள் ஐயோ என்று கூச்சலிட்டார்கள். ஆனால் 2 வினாடிகள் கழித்து அந்த படகு தண்ணீருக்குள்ளிருந்து வேகமாக தூக்கி எறியப்பட்டு நேராக வந்து விழுந்து விட்டது. அதன் என்ஜின் ஓடிக்கொண்டிருந்ததனால அதில் இருந்தவர் அதை மீண்டும் செலுத்த துவங்கி ஆற்றின் ஓரமான ஒரு பகுதிக்கு அதை செலுத்தி அங்கே அவர் தப்பித்துக் கொண்டார். அப்படி எல்லாரும் அவரை சூழ்ந்து கொண்டு, எப்படி மீண்டுமாக நீங்கள் வெளியே வந்தீர்கள் என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், இந்த ஆற்றின் தூண்களிலே படகு மோதி தலைகீழாக கவிழ்ந்த போது ஐயோ கர்த்தாவே என்று கூப்பிட்டேன். படகு உள்ளே சென்றதும் உள்ளே கான்கிரீட் சுவர்களுக்கு கீழே சாய்வான அடித்தளம் அமைக்கப்பட்டிருந்தது. அதிலே அமைக்கப்பட்டிருந்த ஒரு குறுகலான சுவரிலே இந்த படகு வேகமாக மோதி அப்படியே தூக்கி எறியப்பட்டு மேலே வந்துவிட்டது. எல்லாம் 2-3 வினாடிகளிலே நடந்து விட்டன. நான் கூப்பிட்ட உடனே கர்த்தர் என்னை கைதூக்கி எடுத்தார் என்று சொல்லி நான் சந்தோஷத்தோடு உயிர் பிழைத்துக் கொண்டேன் என்று சொன்னார். ஆம், இந்த உலகத்திலே எப்படி கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறார் என்பது நமக்கே தெரியாது. பல ஏதுக்களை அவர் வைத்திருக்கின்றார். நமக்கு உதவி செய்கிறவர்களை அவர் முன்குறித்திருக்கின்றார். ஆபத்து மோசங்களில் அவரை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் அவர் சமீபமாயிருந்து நம்மை விடுவிக்கின்றார். ஏசாயா 25:4, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெரு வெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியோனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். வறட்சியான இடத்தின் காங்கை மேகத்தினால் தணிவது போல் அந்நியரின் மும்முரத்தை தணிய பண்ணுவீர். நாம் கூப்பிடும் யாவருக்கும் அருகில் இருப்பவர், கூப்பிடுதலை கேட்டு அவர்களை விடுவிக்கிறவர். ஆபத்து மோசங்களிலே நம்முடைய சத்தத்தை கேட்டு நம்மை விடுவிக்கிறவர். அவருடைய பலத்த கரத்தை நாம் பற்றிக் கொள்வோம். அவரே நம்முடைய நம்பிக்கையும் அடைக்கலமும் கேடகமாயிருக்கிறார். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.